ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் செல்வ வளங்களும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே சேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், வருங்காலத்துல யாரும் எதுக்கும் கையேந்த கூடாது அப்படின்னு எண்ணக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு ராசி. தொலைநோக்கு பார்வை கொண்ட ராசி. கடந்த ராசி பலனில் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களை நம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். அதாவது நம்பி இருக்கணுங்கிறத விட அவர்களுக்கு கடமை செய்யணும் அப்படின்னு சொன்னேன். இப்ப மேஷ ராசின்னா அப்பாவுக்கு கடமை செய்யணும். அதே மாதிரி கடக ராசினா அம்மாவுக்கு கடமை செய்யணும். அவங்களுடைய அந்த அன்பு யாருக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கம். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களும் ஒருத்தருக்கு கடமை செய்யணும். அவங்களுக்கு அது அவங்களுக்கான நோக்கம் அதுதான். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு ஒளி வெள்ளம் ஏற்படணும். ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒளி வெள்ளம் ஏற்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில நேரங்கள்ல இல்லை, பல நேரங்கள்ல நாம நினைக்கிறத எல்லாருமே தவறாகவே நினைத்துக்கிறாங்க. இது சிம்ம ராசிக்கு ரொம்ப நாள் குழப்பம். நான் நினைக்கிறேங்க, ஆனா நான் நினைக்கிறது எதுவோ அது மற்றவங்களுக்கு தவறாகவே படுதுங்க. நான் எதை கரெக்டுன்னு நினைக்கிறேனோ அது மற்றவங்களுக்கு தப்பா படுது. நான் சின்னதா ஒரு விஷயத்த செய்யறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, சரி மற்றவங்களுக்கு அது பிடிக்கும்னு நினைச்சுதான் செய்யறேன். ஆனா அதை ரொம்ப விரசப்படுத்துறாங்க, கமெண்ட் பண்றாங்க, ரொம்ப சங்கடப்படுத்துறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, நான் சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல ஒதுங்கியே இருந்துடலாமான்னு கூட தோணுதுங்க அப்படின்னு உங்க மனசு தோன்றது எனக்கும் தெரியுது. இப்போ இது மாதிரி கால சக்கரம் மாறி மாறி போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு will power நமக்கு இருந்தா தானங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ள போக முடியும். ஏதாவது ஒரு பவர், நமக்கு ஒரு சக்தி இருந்தா தானே நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ள போக முடியும். அந்த சக்தி எந்த ரூபத்துல இருக்கு அப்படிங்கறத தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நாம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா இந்த உலகத்துல பிடிச்ச ஒரு செயலை செய்ய வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சு நாம ஒரு செயலை பண்ணணும்னா, அப்படி ஒரு வாய்ப்பு வருது, ஒரு பாராட்டணுங்க என்னை இவங்க எல்லாரும் அப்படின்னா அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு பாராட்டுங்கிறது தானாக வரும், எல்லாருடைய மனசுலையும் வரும். ஆனா அதை டைரக்டா உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இதை தான் நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். அதை டைரக்டா சொல்ல மாட்டாங்க. இதுதான் சிம்மராசிக்கு இருக்கிற பெரிய விஷயம். அப்ப என்னன்னா, எல்லாருமே நம்மள்ட்ட ஏதோ ஒரு மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். எல்லாருமே மறைக்கிறாங்க. இது எத்தனை பேர் ஒத்துப்பீங்க? இன்னும் சொல்ல போனா சிம்மராசிக்காரவங்களை டைரக்டா ஒருத்தவங்களை கண்டால பிடிக்காது. அது என்ன வரமா அப்படின்னு கூட கேட்கலாம். எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்கள்கிட்ட இருக்கிற பதவிக்கும் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்திற்கும் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பொறுப்புக்கு மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசுவார்களே தவிர அபிப்பிராயத்தோட, அன்போட, பணிவோட உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்கன்னு கேட்டா ரொம்ப குறைவு. இப்படி நல்லா வாழ்றீங்க, அது நல்லாவே தெரியுது. இதுல எப்படிங்கன்னா கடவுளுடைய கிரேஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. 100% கடவுளுடைய அருள். இந்த கடவுளுடைய அருள் தான் உங்களை வாழ்க்கையில உயர்த்துது. யாரு பூஜை செய்யற மறக்கிறாங்களோ இல்லைங்க, யாரு பூஜை செய்யறாங்களோ இல்லையோ, நீங்க பூஜை செய்யுங்க, நீங்க நம்புங்க, கடவுளை நம்புங்க. தெய்வம் தான் உங்களுக்கு துணை செய்கிறது. இந்த தெய்வத்தோடு வேற யாருங்க எனக்கு துணை செய்யறாங்கன்னா உங்க அப்பா, தந்தையார். தந்தைனா குல தெய்வம். இந்த தந்தை, தந்தை வணங்கிய குல தெய்வம், இவங்க உங்களுக்கு பேக் போனா இருப்பாங்க சிம்மராசிக்காரர்களே. ஒரு சிலர் கேட்கலாம், சும்மா பேசாதீங்க சாமி, எங்க அப்பா தான் எனக்கு பெரிய எதிரியாவே இருக்காரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்னு. அவர் எதிரியா இருக்கிறதுனாலதான் கண்ணா நீ வளர்ந்துகிட்டு இருக்கிற. அவர்கிட்ட நீ இன்னிய வரைக்கும் அவர்கிட்ட எதிர்பார்க்கலையே, உன் கையை கொண்டு வளர்றியே, அதை சந்தோஷப்படு. உன் கையை கொண்டு வளர்றியே, அது சந்தோஷப்படு. பிளாட்பாரம்ங்கிறது இந்த சுவாமின்னு ஒண்ணு இருக்கும். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா கர்ப்பகிரகத்துல சுவாமி வந்து டைரக்டா சுவாமியா நிக்க உட்காந்துருக்க மாட்டாங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல் இருக்கும், அதுக்கு மேலதான் சுவாமி வச்சிருப்பாங்க.
பார்த்திருக்கீங்களா? அதுதான் அப்பா. அந்த அப்பா இல்லாம நம்ம வரப்போறது இல்லை. அப்பாவை கொண்டு வந்தது அந்த இடத்துல குலதெய்வம். அந்த குலதெய்வம் இல்லாம நம்ம வரல. அப்ப அந்த குலதெய்வம் அப்பா, அதுக்கு பிறகு இந்த ஜாதகம் வேலை செய்யுது. அப்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஜாதகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு, வேல்யூ அதிகப்படுத்துறதுக்கு, வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு உங்க தந்தையாருக்கு அவ்வப்போது என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருங்க. அப்பாவுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருங்க. அப்பாவை மறக்க வேண்டாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு துளி துரும்பாக உங்க அப்பா உங்கள்கிட்ட நிற்பாங்க. உங்க அப்பா செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு துரும்பாக நிற்கும். அப்பா உங்களுக்கு வெறுத்தாலும் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துரும்பாக நிற்கும். ஒரு சிறு அளவு இந்த குலதெய்வத்தினால உங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சிரும். அது ஒண்ணு போதும் உங்க வாழ்க்கையில பெரிய வெளிச்சத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். சிம்மராசி அன்பர்களே, நிச்சயமாக வெளிச்சத்தை ஏற்படுத்தும், பிரம்மாண்ட வெளிச்சத்தை ஏற்படுத்தும், ஒளி பிரகாசத்தை ஏற்படுத்தும். இதுதான் சிம்மராசிக்கு இருக்கிற ஹைலைட். அதே சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான போஷாக்கு அப்படின்னு கேட்டா மனபலம். அதை என்னைக்குமே இழக்காதீங்க. யாரை நம்பி எல்லாரும் இருக்கிறாங்களோ இல்லையோ, சிம்மராசி மன பலத்தை நம்பி வாழ வேண்டும். மனபலம் எங்க கிடைக்கும்னா சிவத்தினால கிடைக்கும். சிவபலம் இருந்தால் மனபலம் கிடைக்கும். நான் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி சொல்றேன், இந்த சிம்மராசிக்காரவங்க இனி வரக்கூடிய காலத்துல டாப் லெவலுக்கு வருவாங்க. டாப் லெவலுக்கு வருவாங்க. யாரையுமே பார்த்தீங்கன்னா மிஞ்சி வந்துருவாங்க. மிஞ்சி வந்துருவாங்க. மிஞ்சினா எப்படி சொல்லுவாங்க? முன்னுக்கு அவங்கள கீழே தள்ளி இவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. இதுதான் சிம்மராசியோடைய பெரிய டார்கெட். ஆனா என்ன, வளர விட மாட்டேங்கிறாங்க. இவ்வளவுதான். அது சூழ்நிலை. சூழ்நிலை உங்களை வளர விடாது. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அடுத்த இருக்கிறவங்க, பக்கத்து எதுக்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சுயநலமாகவே இருப்பாங்க. அதையும் மீறி வளருவதற்கு யார் உதவி செய்யறான்னா சிவனே உதவி செய்யறான். அப்ப நீங்க என்னன்னா பல விஷயத்த சீக்கிரட்டா மூவ் பண்ணா மட்டும்தான் 100% சக்சஸ் ஆகும். சில பேர் சொல்லுவாங்க பணத்தால் அடிச்சிருவாங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. பணத்தாலெல்லாம் எதையுமே அடிக்க முடியாது. பணத்தை வாங்கிக்கிட்டு ஏப்பத்தை விட்டுருவான். பணம் நீங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லாருமே பணம் வாங்கிப்பான், எல்லாத்துக்குமே வாங்கிப்பான், ஏப்பத்தை விட்டுருவான். அவனை நம்பக்கூடாது. பணத்தை வாங்காத ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்கும் பாருங்க, அதுதான் நமக்கு உண்மையான கூட்டம். பணத்தை வாங்காத ஒரு கூட்டம், அந்த கூட்டம் நமக்கு வேணும்.
பணம்ங்கிறது ஒரு வெற்றியை தீர்மானிக்கிறது அல்ல, நம்மளுடைய சந்தோஷத்தை தீர்மானிக்கிறது அல்ல. அதற்கு மேல அது ஒண்ணு இருக்கு, அது உண்மை. அந்த உண்மை சார்ந்த நபர்கள் உங்களோடு என்றும் இருப்பார்கள் சிம்மராசிக்காரர்களே. அது ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதனாலதான் வைத்தறிச்சல். அந்த உண்மை சார்ந்த நபர்கள் உங்களோடு பழகுவார்கள், உங்களோடு இருப்பார்கள். அந்த விசுவாசத்துல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க உங்களை உயர்த்துவாங்க. இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிகள்லாம் இப்போ சனீஸ்வரனாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த பிளானட்லாம் இப்போ உங்களுக்கு ரொம்ப இந்த சர்க்கிள்ல சாதகமா வருது. அப்ப சாதகமா வரும்போது இப்போ ஒரு ரவுண்டு நம்ம அடிக்கலாம், இப்போ ஒரு ரவுண்டு நமக்கு வரலாம், ஒரு ரவுண்டு வரலாங்க அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த ரவுண்டு. ஆனா அதுக்கு முன்னாடி 3 ரவுண்டு ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஐயா கடவுளே, எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடு கடவுளே, இன்னும் ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பா கொடு அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி இந்த வாய்ப்பு இனிமே வரக்கூடிய காலம் 2024க்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்கு அசுர பலத்தை கொடுக்கக்கூடிய நேரம், அசுர பலத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அது நீங்க அரசியல்ல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஊருக்கா எல்லாருக்கும் பிடிக்குமா? ஊருக்கா எல்லாருக்கும் பிடிக்குமா? சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஊருக்கா எப்ப தேவைப்படும்? சாப்பாட்டோடைய கடைசியில செரிமானத்திற்கு தான் அந்த காலத்துல ஊருக்கா வச்சிருப்பாங்க, செரிமானத்திற்கு. இன்னொன்னு அதுல இருக்கு, சாப்பாடு நல்லா சமைக்கக்கூடியவர்களுக்கு அந்த விவரம் தெரியும், சமையல் கலை நிபுணர்களுக்கு தெரியும். ஊருக்கா எதுக்கு வைக்கிறேன்னா, எல்லா சாப்பாடும் சூப்பரா இருக்கும், சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாயிடக்கூடாது. கடைசியில அந்த ஊருக்கா அப்படி நக்கிட்டோம்னா முன்னாடி சாப்பிட்டதெல்லாம் கேன்சல் ஆயிடும். அப்ப நம்ம என்ன கை நினைக்கிறோம் பாருங்க, ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு நம்ம ரெண்டகம் பண்ண மாட்டோம், அந்த வீட்டை வீணாக்க மாட்டோம். ஏன்னா அந்த சுவை மறந்துருச்சு. இப்ப பசி ஆறுனது மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னாடி அவங்க போட்ட சுவையெல்லாம் அதுல எல்லாம் கேன்சல். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், சாப்பாட்டோட சுவைக்கு தான் ஒருத்தவங்க சாப்பாடு போடுறாங்க. நம்ம அந்த சுவையை மட்டுமே நினைச்சிட்டு வந்துட்டோம்னா சாப்பாடு போட்டவனை மறந்துடுவோம், அவனுக்கு என்ன வேணாலும் செஞ்சிருவோம். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றதுன்னு சொல்றது. ஆனா அந்த சுவையை மறக்க வைக்கணும். அது மறந்தா மட்டும்தான் அவன் யார் சாப்பாடு போட்டான்னு ஞாபகத்துக்கு நமக்கு வரும். இதுக்குதான் அந்த இடத்துல ஊறுகாய் வைப்பாங்க.
இந்த ஊறுகாவோட டெஃபினேஷன் கரெக்டா தெரியுதா? அப்ப இந்த ஊறுகாய் சாப்பிட்டதுக்கு பிறகு செரிமானம் ஆயிடுது, நாம நல்ல நிலைமைக்கு வந்துடுறோம், ஒரிஜினல் நிலைமைக்கு வரோம். எஜமா சாப்பாடு போட்டிருக்காருங்க, மாப்பிள்ளை சாப்பாடு போட்டிருக்காரு, மாமனார் போட்டிருக்காரு, மாமியார் போட்டிருக்காங்க. அப்போ சாப்பாடு போட்டவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த சுவையெல்லாம் போயிடுச்சு. இப்ப இதே மாதிரி தாங்க இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு வீட்டுக்கு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற எண்ணம் இருக்கவே இருக்காதுங்க. அந்த எண்ணம் இல்லாதவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அப்ப இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் லேட்டா தான் ஒரு பொசிஷன் கிடைக்கும். 100% இது தெய்வ துணையால தான் கிடைக்கும், மனுஷனால கிடைக்காது. ஒரு பெரிய மிராக்களை தெய்வம் நடத்தும். பெரிய மிராக்களை சிம்மத்துக்கு மட்டும் தெய்வம் நடத்தும். இதுக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறது உங்கள் குல தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணணும். உங்களுடைய தந்தை ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்திருப்பார், அந்த ஸ்டாட்டிக்ஸை நீங்க புடிச்சுக்கணும். இல்லைன்னா தந்தை சரியில்லைங்கன்னா தந்தையோடைய அப்பா சொல்லி கொடுத்திருப்பார். ஒரு ஸ்டாட்டிக்ஸ், ஒரு தர்மம், ஒரு தொழில் சார்ந்த ஒரு நுணுக்கம், இதையெல்லாம் யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதை கேப்சர் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் பெரும் புகழும் பெரும் பணக்காரராகவும் பெரிய நல்ல நிலைமைக்கும் வர முடியுங்க. இந்த சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக உங்க மனபலம் இருக்கணும். உங்களை எல்லாரும் சொல்லுவாங்க, உன்னால முடியாது, நீ வர முடியாது, நீ வேஸ்ட், நீ பண்றது வேஸ்ட், செலவு வேஸ்ட், நீ எது பண்ணாலும் வேஸ்ட், நீ பெருமைக்கு அலையிற, நீ வந்து ஏன் இப்படி புகழ் புகழ் புகழ்னு ஆசைப்படுற, இப்படிலாம் என்ன வேணாலும் திட்டலாம். எதையுமே காது கொடுத்து கேட்காதீங்க, எதையுமே காது கொடுத்து கேட்காதீங்க. இது எல்லாத்துக்கும் கண்டிப்பா கடவுள் ஒரு பலன் கொடுத்திருக்கிறார். அவர் வெயிட் பண்ணி தான் கொடுக்குறார், அவர் வெயிட் பண்ணி தான் கொடுக்குறார். ஆனா அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸான பலனை கொடுக்கிறார். அது சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு சரியான கனக்கச்சிதமான கதாபாத்திரங்கள், கனக்கச்சிதமான பொருளாதார யுக்தியை மேம்படுத்தக்கூடிய படங்கள் வந்து சேரும். கேரக்டர் ரோல் கரெக்டா கிடைக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த செய்வினை, கோளாறு, மந்திரம், மாந்திரிகம் இதுல போய் ஈடுபட்டுறாதீங்க, வேண்டாம். யாராவது உங்களை மைண்டு டைவர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு யாராவது செய்வனை வச்சிருப்பாங்க, கோளாறு வச்சிருப்பாங்க, மந்திரம் மாந்திரிகம் இருக்குன்னு, அதுக்குள்ளலாம் நீங்க நம்பிடாதீங்க. தயவு செய்து அதுல இருந்து வெளியில வந்துருங்க. உங்களை எதுக்கிறதுக்கு எவனே இருந்தாலும் பயப்படுவான். ஏன்னா நீங்க சிவனோட பிள்ளை. உங்களை எதுக்க எவனே இருந்தாலும் பயப்படுவான். நீங்களாம் செத்து பிழைக்கிற ஆளுங்க, கண்டிப்பா செத்து பிழைச்சவங்க, உண்மை.
இது எப்படின்னு கேட்டா, நூல் இழையில நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. முடியாதுங்கிற வாழ்க்கை எல்லா விஷயமும் மாத்தி அமைச்சிருக்கீங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, அப்பா பெரிய கோடீஸ்வரரா இருப்பாரு, பணக்காரரா இருப்பாரு, நல்ல பதவியில இருப்பாங்க. அவங்க பிள்ளைங்க வருவாங்க. ஆனா அப்பா வழியில வந்ததா எல்லாரும் நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. இவங்களுக்கு அப்பா என்ன விதத்துல கோடீஸ்வரரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும், என்ன தொழில் வல்லுநர்களா இருந்தாலும், ஒருத்தர் பானை செஞ்சாருங்க. அவர் வந்து நல்ல பானை செய்யறதுல பெரிய ஆளு. ஆனா அவர் பையனுக்கு அந்த பானை செய்யறத முழுமையா அவர் கத்துக் கொடுக்கல. கடைசி வரைக்கும் பக்கத்துல வச்சிருந்தாரு, கத்துக் கொடுக்கல. அவர் ஒரு எடுபடியாவே வச்சிருந்தாரு. ஆனா அந்த பையன் கத்துக்கிட்டான். அவன் கத்துக்கிட்டான். பானையை இன்னும் எப்படி செய்யணும்னு கத்துக்கிட்டான். இன்னைக்கு என்ன மக்கள் எதிர்பார்க்கறாங்கிறத கத்துக்கிட்டான். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு, அவங்க அப்பாவுக்கு பிறகு அந்த தொழில் அவன் கையை எடுக்கிறான். மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி எடுக்கிறான். ஒரு பானை கடைக்கு 10 பானை கடை வைக்கிறான். எல்லாரும் இவன் பானையை வாங்குற அளவுக்கு கொண்டு போறாங்க. எப்படிங்க இது? இப்ப இவங்க அப்பா கொடுத்ததா இல்ல இவனுக்கு வந்ததா? இவனுடைய மனபலம். இதுதான் சிம்மராசி. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மனபலம் தான் சிம்மராசி. இதுதான் இப்போ நமக்கு ரொம்ப பூஸ்டா தேவைப்படுது. சொல்லுவாங்கல்ல, my energy, உங்களுடைய எனர்ஜி தான். இதை விட்டுறக்கூடாது சிம்மராசிக்காரர்களே. இது ஒரு ஆணித்தரமா உள்ள வாங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. சிவனை மட்டும் அதிகமாக நம்புங்க. ஒரு ஒளி வெள்ளம் உங்களுக்கு பிரகாசமா வரப்போகுது. அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் இவர்கள் ஏதோ ஒரு வழி உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சார் எதுவுமே சொல்லி தரல சார், உங்க அப்பாவோட போட்டோவை நல்லா பெருசா ஒரு லேமினேஷன் போட்டு வீட்டுல வச்சு வணங்குங்க சார். அப்பா இல்லாதவங்க, அப்பா இருக்கிறவங்க அப்பா கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுங்க சார். அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க சார். தொடர்ந்து உங்க குலதெய்வம், உங்க அப்பா உடைய குலதெய்வம், அப்பா வழிபட்ட குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க சார். மிராக்கிளா சொல்றேன், சர வெடி வெடிக்குதா இல்லையான்னு பாருங்க. மிகப்பெரிய எதிர்காலத்தை நீங்க உருவாக்கிக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க. இந்த நேரம் இது கேப்சர் பண்ற நேரம். இது மாதிரி நீங்க இப்ப மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒளி வெள்ளம் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய ஒளி வெள்ளம், பிரகாசமான ஒளி வெள்ளம். இதை நீங்க கண் கூட பார்க்க போறீங்க. ஒரு இருண்ட சூழ்நிலைகள் விலகி நல்ல வெளிச்சம் ஏற்பட போகிறது. இதுக்கு ஒன்னே ஒன்று மட்டும், தரம் தாழ்ந்தவர்களோடு நாம் சேர வேண்டாம். தரமான உள்ளவர்கள் இடத்திலே இறைவன் உங்களை கொண்டு சேர்ப்பான். அதை மட்டும் கரெக்டா கேப்சர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் சிம்மராசி அன்பர்களே. ஒரு பொற்காலம் ஆரம்பமாகுது. புதிய வெளிச்சம் கிடைக்கிறது. வாழ்த்துக்கள்.